Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள் என் செல்லமே. உனக்கான வேதனை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். இது முதல் முறை அல்ல, பல முறை உனக்கு இந்த வேதனையை சிலர் தந்துள்ளனர். எந்த முன்னேற்றத்திலும் சிலர் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள், அல்லது உன்னுடைய தன்னம்பிக்கையை நொறுக்கும்படி பேசுவார்கள். அதற்காக மனமுடைந்து போகாதே என் செல்லமே. நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெறத்தான் போகிறாய். நீ உறுதியாக இரு. உன் மனம் இளகியதாக இருப்பதால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பு உனக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உன் உறுதித்தன்மையை அதிகரிக்கவே உனக்கான வாழ்க்கை சில பாடங்களை தொடர்ந்து தந்து தந்து வருகிறது. ஆகவே எதனை கண்டும் கலங்காமல் உன் பாதையில் உறுதியாக பயணித்து கொண்டே இரு. இதோ உனக்கான புதிய உறவை உன் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வதற்காக அந்த துணையை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. ஆகவே ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயமாக சுட்டிக்காட்டும். அதற்காகத்தான் நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய் என்று உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். உனக்கான புதிய உறவு உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. நம்பிக்கையோடு காத்திரு, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் என்னை நினைத்தாலே நான் உன்னை நன்றாக நினைப்பேன். ஒரு எளிய பக்தி உணர்வும் இந்த சாய்பாபாவின் கருணையை ஈர்க்கும். ஆகவே எப்போதும் நல்லதை செய். தீமை செய்தாலும் கூட நான் உன்னை வெறுக்க மாட்டேன். ஆனால் என் பயத்தை மறக்காதே. அவர் திருப்பத்தின் ஊடாக நம்மை உயர உயர்த்த விரும்புகிறார், தண்டிக்க அல்ல. பக்தியின் பாதையில் வந்தால் பயமின்றி வாழலாம். சாய் வழி நம்மை பாதுகாக்கும், ஏமாற்றாது என்பது முற்றிலும் உண்மையான உண்மை என் செல்லமே. உன் சாயப்பா நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் சாயி சாயி என்று நினைத்து கொண்டால் நான் உன்னுடன் இருப்பேன். நம்பிக்கை வைத்திரு, பொறுமை கொள்ளு. நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டால் என் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னை முழு மனதுடன் நம்பு, நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நான் ஒரு சேவகராக இருக்கிறேன். என் பக்தர்களுக்காக ஓடித் திரிவேன் என் செல்லமே. நல்லதுதான் செய்வேன், நல்லதுதான் நடக்கும்படி உனக்கு அருள்பாலிப்பேன். ஆகவே ஒருபொழுதும் என்னை மறந்து விடாதே என் செல்லமே. உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் மறந்துவிட்டேன் என்று நினைத்தாயா? அப்படி எதுவும் நினைத்த கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ என்னிடம் பல முறை கூற வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரே ஒரு முறை சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தாலே அதற்கான நேரமும் காலமும் உனக்கு நிச்சயமாக வந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். இன்று மாலை நீ ஏற்றும் தீபத்தில் என்னை உணர்வாய். அப்போது ஒரு மனதில் ஒரு அமைதி நிலவும். அந்த சமயத்தில் உனக்கான உறவை பற்றி சிந்திப்பதற்கு நல்லதொரு தருணத்தை உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உன் மனம் தெளிந்த நீரோடை. அதில் வந்து சேர்ந்த பற்றுகளால் ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபட நீ என்னிடம் சரணடைந்தாய். நிறைவேற தாமதமாகும் விருப்பங்கள், நிறைவாத நிறைவேறாத விருப்பங்கள், அவற்றுக்கான கவலைகளை மனதில் உருவாக்கி அதனை சுமக்கு சுமந்து தெரிய வேண்டாம். பற்றற்று செயலை செய், எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். இதோ உன் பாரங்களை நீக்கி நீ இறக்கி வைக்க வேண்டும். சுமந்து கொண்டு உன்னால் பயணிக்க முடியாது. உன் கவலைகளை இறக்கி வைத்து கடமையை செய். மகிழ்ச்சியான சூழல் உனக்கு உருவாகும் என் செல்லமே. ஆகவே உன் பக்தியோ மிக ஆழமானது. எந்த கேள்வியும் கேட்காமல் என் கட்டளை என்று உணர்ந்தாலே அதை செய்து பார்ப்பாய். என் மீது உனக்கு அளவற்ற நம்பிக்கை. ஆனால் உன் மனம் உன்னை மாய வலையில் இருந்து விடுபட என்னை வேண்டினாய். அதற்கான புரிதலை உனக்கு காண்பித்து விட்டேன். விரைவில் மாயையிலிருந்து விடுவிப்பேன். மனதில் தவறான சிந்தனைகள் உருவாகும் போதே அதை அழித்துவிட வேண்டும். அது உன்னுடைய ஆற்றலை இழக்கச் செய்துவிடும். தேவையற்ற விஷயங்கள் பின் செல்லாதே. உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு என் செல்லமே. நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இந்த நல்லதொரு இன்னும் சில நாட்களில் உன் கைகளில் வந்து சேர்க்கப் போகிறேன். ஆம், உன் இல்லறத்தின் நல்லறம் காக்க இதோ புதிய உறவை உன் கைகளில் வந்து சேர்க்கப் போகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே, கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்க உனக்கு ஏன் பயம் என் செல்லமே? சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் வந்தன உனக்கு. இப்போது உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது உன் மனதின் கற்பனையின் பிம்பம்தான். உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் முன்னேறி உள்ளாய். ஆனால் ஆழ் மனதில் நீ சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்தச் சென்ற நடத்த நேர்மறை எண்ணங்களையும் சாயி சாயி என்று என் நாமத்தையும் கைவிடாமல் இடைவிடாமல் முயற்சி செய்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே.
நீ ஏதோ ஒரு இடத்தில் நிராகரிக்கப்பட்டால் அல்லது தோல்வியடைந்தால் அதை நினைத்து வருந்த வேண்டாம். ஏனென்றால் இந்த சாயப்பா அதைவிட ஒரு சிறப்பான வாய்ப்பு உனக்காக காத்திருக்கிறது. ஆம், அந்த சிறப்பான வாய்ப்பு என்ன என்று சொல்கிறேன் தெரியுமா? உனக்கான புதிய உறவு. அந்த புதிய உறவைத்தான் உனக்கு சிறப்பான வாய்ப்பு காத்திருக்கிறது என்று சொன்னேன். ஆகவே அந்த புதிய உறவை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் வெற்றி சீக்கிரமாக உன்னை வந்து தேடும் தேடி வரும் என் செல்லமே. என்னிடத்தில் கேட்ட ஒன்று விரைவில் உனக்கு தரப்போகிறேன். கவலைப்படாதே. தினமும் என்னை நினைத்து சத்சரிதத்தை பாராயணம் செய்கிறாய். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை அந்த தருணத்தில் நீ உணர்வாய். உன்னை வெற்றி பாதையில் நான் கூட்டிச் செல்வேன். என்னை நம்பும் உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் என் செல்லமே. கவலைப்படாதே. புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிரிகளால் புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வது உண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் முன்னேற்றுவது? கவலைப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காகத்தானே இந்த சாயப்பா உனக்கான பல நல்லதொரு நிகழ்வுகளை நடத்த இதோ புதிய உறவினை உனக்காக அனுப்பியிருக்கிறேன் என் செல்லமே. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன். நிச்சயமாக வரும். அப்பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகத்தான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகி போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.